ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு வந்து pg trb tamil தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு நடந்துச்சு. அதோட விடைகள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கண்ணிற்கு காட்சி தராமல் அரியவனவாய் இருக்கும் மலரை தேர்க. அதுக்கு வந்து ஆப்ஷன் பி பூளை மலர்.
என்னன்னு சொல்லுங்க.
செகண்ட் கொஸ்டின் பார்க்க போகிறோம். அது வந்து கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர். அதுக்கு வந்து option D Athiveera Ramapandiyar. Third question வந்து அரசனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணையை பாடுவது. அதோட ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் டி பாடாந்திணை. அடுத்த ஃபோர்த் கொஸ்டின் பார்க்க போகிறோம். அது வந்து பெண்ணை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை பொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இவ்வடிகளில் பாண்டியனை குறிக்கும் சொல்லை தேர்க. இதோட ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் பி மீனவன். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பு. அதோட ஆப்ஷன் வந்து கரெக்ட் ஆப்ஷன் வரலாற்று புதினம். சிக்ஸ்த் கொஸ்டின், கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம். இது வந்து 10th Tamil புக்கில் இருக்கு. ஸோ இதோட கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் டி இந்திய விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. செவன்த் கொஸ்டின், மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாள் நேரம் தவற மாட்டான் என்ன கூறுவது? இதுவும் 10th புக்ல இலக்கணத்துல இருக்கு. இதோட ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி இடவலுவமைதி. அடுத்து எயித்து கொஸ்டின் பொறுத்துக. காலக்கணிதம் எழுதியவங்க வந்து கண்ணதாசன், மேகம் நாகூர் ரூமி, காசிகாண்டம் அதிவீர ராமபாண்டியர், பரிபாடல் கீரந்தையார். அப்ப இதோட கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் பி. அடுத்து வந்து நைன்த் கொஸ்டின், உந்துவழி கிளர்ந்த ஊழியுள் ஊழியும் செந்திச் சுடரிய ஊழியம் பணியோடு இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள பண்பு தொகை சொல்லை தேர்க. இதுவும் 10th Tamil புக்ல இருக்கு. இதோட ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன் தான் ஆப்ஷன் டி செந்தி. 10th question வந்து கால வலுவமைதியை தேர்க. கால வலுவமைதி வந்து ஆப்ஷன் கரெக்ட் ஆப்ஷன் வந்து அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். இதுவும் 10th Tamil புக்ல தான் இருக்கு.
வருவார்.
11th question, நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு வந்து ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர், புழல் மீன் கறி. கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றார். இதுக்கு வந்து கரெக்ட் ஆப்ஷன் வந்து சீத்தலை சாத்தனார், ஆப்ஷன் பி.
13th question, கூற்று 1, வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூவை சூடி மகிழ்வன். கூற்று 2 வந்து வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவர் தத்தம் வலிமையை நிலைநாட்ட வாகை பூவை சூடி. இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் வந்து இரண்டுமே தவறு. அப்போ ஆப்ஷன் பி, கூற்று 1 2 இரண்டும் தவறு. 14th question, இல்நுழை கதிர் என்னும் சொல்லின் பொருளினை தேர்ந்தெடுக. இதோட கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி, இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றை. அடுத்து 15th question, பொருத்துக. வீசு தென்றல். வீசு தென்றல் வந்து வினைத்தொகை. நெக்ஸ்ட் நன்மொழி
பண்புத்தொகை.
பண்பு தொகை. அண்ணன் தம்பி உம்மை தொகை. சாரை பாம்பு இருபெயரொட்டு பண்பு தொகை. இதோட கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி. 16th question, இலையின் பெயரை குறிக்காத சொல்லை தேர்ந்தெடுக.
இது 10th இருக்கு.
இதுவும் 10thல தான் இருக்கு. ஆப்ஷன் வந்து பி, கலை. அகப்பாவுக்கு பொருந்தாத நூலை தேர்ந்தெடுக. இதோட ஆப்ஷன் வந்து correct answer option D, Naladiyar. ஏற்பாடு என்பது, இதுவும் 10th Tamil புக்ல தான் இருக்கு. இதோட கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி, ஞாயிறு மறையும் நேரம். அடுத்து 19th question, இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்னும் உரிப்பொருளுக்குரிய திணை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதோட கரெக்ட் ஆப்ஷன் வந்து நெய்தல். அடுத்து வந்து 20th question, உனக்கு படிக்க தெரியாது என்ற நூல் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டது? இதோட கரெக்ட் ஆப்ஷன் வந்து மேரி மெக்லியோட் பெத்யூன். 21, தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர் யார்? இதுக்கு வந்து ஆப்ஷன் சி, அம்பேத்கர். 22, சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்துக் கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்றவர்? கரெக்ட் ஆப்ஷன் வந்து D, Ayothidasar. 23rd question, வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல். இதுவும் 10th book தான். Option correct answer B, முத்து. 24, கூற்று 1, ஆசிரியப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. கூற்று 2, இரண்டிட முதல் 12 அடிவரை அமைவது ஆசிரியப்பா ஆகும்.
இதுக்கு சரியான விடை தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சா ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் 25, கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு. கருணாநிதிக்கு வழங்கப்பட்ட விழா. இதோட கரெக்ட் ஆப்ஷன் வந்து தூக்கு மேடை நாடக பாராட்டு விழா. இதுவும் 10th புக்ல தான் இருக்கு. 26th question, பொதுமொழியை தேர்க. இதுல பொதுமொழி option C Vengai. 27th question, விருந்தே புதுமை புதுமை என்றவர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், தொல்காப்பியர். 28th question, வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல். இதோட கரெக்ட் ஆப்ஷன் வந்து ஏ சீவக சிந்தாமணி. எதிர்மறை தொழிற்பெயரை தேர்க. கரெக்ட் ஆன்சர் பி நடவாமை. நெக்ஸ்ட் 30th question, பாவலரேரால் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது? இதுக்கும் 10th Tamil புக்ல தான் இருக்கு. ஸோ இதோட கரெக்ட் ஆப்ஷன் வந்து டி திருக்குறள் மெய்ப்பொருளுரை. ஸோ 30 கொஷின் வரை தான் நமக்கு வந்து தகுதி தேர்வு. இதில் வந்து 1 to 20 question வரைக்கும் 2 மார்க் கொஷின். அடுத்து 20லேருந்து 30 வரைக்கும் உள்ள கொஷின் எல்லாமே 1 மார்க் தான். இதில் வந்து 50க்கு 20 மார்க் எடுக்கிறவங்க எல்லாம் தகுதி தேர்வில் பாஸ்.
ஓகே.
ஓகே.